கூலி இராணுவ படை முகாம்களுக்கு முன்னாள் இராணுவ வீரர்களை கடத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் மேஜர் ஜெனரல் மற்றும் சார்ஜன்ட் கைது. முன்னாள் இராணுவ மேஜர் ஜெனரல் மற்றும் முன்னாள் இராணுவ சார்ஜன்ட் ஒருவரும் குற்றப் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் பிரதேசத்தில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக பொலிஸ் ஊடகப் பேச்சாளர் பிரதி பொலிஸ் மா அதிபர் திரு நிஹால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைனில் உள்ள கூலி இராணுவ படை முகாம்களுக்கு முன்னாள் இராணுவ வீரர்களை கடத்திய குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பொலிசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் இராணுவ வேலைகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டாம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மனித கடத்தல்காரர்கள் குழுவொன்று தற்போது இலங்கை இளைஞர்களை ரஷ்யாவிற்கு இராணுவ சேவைக்கு அனுப்பும் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். ரஷ்ய இராணுவத்தில் அதிக சம்பளத்தில் வேலை தருவதாக கூறி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை இதற்காக பணியில் அமர்த்திக் கொண்டு, வாங்கரின் கூலிப்படையின் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்கள் முன் வரிசை பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும், பல மாதங்களாக அவர்களுக்கு உரிய சம்பளம் வழங்கப்படவில்லை எனவும் இது தொடர்பான அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.